ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னர் செய்ய போகிறேன். என்ன அப்படின்னா தோசை வித் சட்னி தான் செய்ய போகிறேன். என்ன சட்னி அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா 3 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. வணக்கிறதுக்கு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு, கூடவே தேங்காய் தேவையான அளவு, பச்சை மிளகா போட்டிருக்கேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளி,
இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துப்போம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துப்போம். இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம்
கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்குவோம்.
கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சுங்க.
ஒரு 2 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கொத்தமல்லியும் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை நல்லாவே வெந்துருச்சு. தட்டு போட்டு மூடி வைக்கிறனால பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லாவே வணங்கிடும் கொத்தமல்லி. அவ்வளோதாங்க. ஃபேனில் நல்லா ஆற வச்சு எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சோம்னா நமக்கு சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிரும்.
டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.